ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சென்னை கடற்கரை வேலூர் கண்டோன்மெண்ட் இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி மின்சார ரயில் மே 2ஆம் தேதி முதல் திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை கடற்கரையில் இருந்து நாள்தோறும் மாலை 6 மணிக்கு புறப்படும் வேலூர் கண்டோன்மெண்ட் மெமோ ரயில் மே 2ஆம் தேதி முதல் திருவண்ணாமலை வரை நீட்டித்து இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த ரயில் பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், சோளிங்கர், வாலாஜா ரோட், காட்பாடி, வெள்ளூர் கண்டோன்மெண்ட், பெண்ணாத்தூர், கண்ணமங்கலம், ஆரணி, போளூர் வழியாக நள்ளிரவு 12 மணிக்கு திருவண்ணாமலையை சென்றடையும். அதேபோல் மறுநாள் திருவண்ணாமலையில் இருந்து அதிகாலை 4 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் காலை 9:50 மணிக்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். 6 மணி நேரம் பயணம் கொண்ட இந்த ரயிலில் பயண கட்டணமாக 50 ரூபாய் நிர்ணயித்து தென்னக ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாள்தோறும் இயக்கப்படும் இந்த மெமோ ரயிலுக்கு பொதுமக்களிடையே கிடக்கும் வரவேற்பை பொறுத்து கூடுதல் ரயில்களை தென்னக ரயில்வே இயக்கவும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென்னக ரயில்வே துறையின் இந்த முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவிக்கும் பொதுமக்கள், காலையில் திருவண்ணாமலையில் இருந்து சென்னைக்கு இயக்கப்படுவதை போல் மறுமார்க்கத்தில் சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்தும் அதேபோல் மாலை திருவண்ணாமலையில் இருந்தும் சென்னைக்கு ரயில்களை இயக்கினால் பொதுமக்களுக்கு மேலும் பயனுள்ளதாகவும் அமையும் எனவும் விருப்பம் தெரிவிக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.